இவரிடம் உதை வாங்கினால் உருண்டோடும் வினைகள். சிகரெட் புகையில் வெளிப்படும் சூட்சுமங்கள். டீ புரோட்டா சாப்பிட்டு ஆசீர்வாதம்.
ஏய்,
டிவி பார்த்து பாட்டு பாடி பேசும் பரிபாஷைகள். பழனியை கலக்கும் பாண்டி சித்தர்.
அவன் ஆத்தாண்ட
திண்டுக்கல் மாவட்டம் சித்தர்களோட கோட்டைன்னு சொல்லலாம். அந்த அளவு இங்கு ஜீவ சமாதிகளும் வாழும் சித்தர்களும் அதிகம். அப்படி நாம பார்க்க போறவர் தான் பழனி பாண்டி சித்தர். பழனி கொடைக்கானல் ரோட்டுல அழுக்கடைந்த உடையோட குளித்து ரொம்ப நாளான ஒரு உருவம், எச்சில் ஒழுக எதையோ பேசியபடி ஒரு மனிதர் இருக்கார். இவர்தான் பாண்டி சித்தர்னு மக்கள் சொல்றாங்க.
ஐயா வந்து இங்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு. வந்து வந்து மூணு மாசம் அங்கே இங்கேயும் உட்காந்துருந்தாங்க. அப்புறமாட்டி ஒரு நாள் மழை வந்துச்சு. மழை வந்து வீட்டு முன்னாடி நின்னாங்க. நாங்கள் வாங்கப்பான்னு உள்ள கூப்பிட்டோம், வந்தாங்க. வந்ததுலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லது நடத்தி தர்றாங்க. அப்புறம் மதுரையிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து எங்களுக்கு பழக்கம் இல்லை, வந்து உக்காந்துருந்தாங்க. எங்ககிட்ட இங்கே படுக்கட்டு, நாங்கள் படுக்கட்டுமான்னு கேட்டாங்க. கணக்கம்பட்டி போ பதினஞ்சு வருஷமா கணக்கம்பட்டி ஐயாட்ட இருந்தோன்னு சொன்னாங்க. சரி படுங்கன்னு நாங்கள் சொன்னோம். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டே வந்து ஐயா வந்து கணக்கம்பட்டி ஐயா மாதிரி காட்சி கொடுத்துட்டாரு அவங்களுக்கு. காட்சி கொடுத்தோடனே எங்களுக்கு கணக்கம்பட்டி ஐயாவே காட்சி கொடுத்துட்டாரு. ஆனால் எங்களுக்கு வந்து அணையா விளக்கு போட சொல்லியிருக்காரு ஐயா வந்து, நான் என் ஆத்மா இங்கே இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு வருஷமா இப்போ விளக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஐயாவால, ஐயாவோட ஆத்மா தான் பாண்டிச்சித்தர்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. சொல்லி இப்போ வந்து கணக்கம்பட்டி ஐயா நடத்தாதெல்லாம் பாண்டி ஐயா வந்து கணக்கம்பட்டி ஐயா மூலமா நடத்திட்டு இருக்காருன்னு சொன்னாங்க எங்ககிட்ட. அப்புறம் ஒருத்தவங்க வந்து கிட்னி ஃபெயிலியரா இருந்துச்சாமா, கொடைக்கானல் ரோட்ல இருந்தாங்களாம். அப்போ வந்து ஊசியிலேயே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களாம். ஊசியில இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சரியாயிடுச்சுன்னு சொல்லி இப்போ ஒரு வருஷம் கழிச்சு இங்க வந்தாங்க. வந்து பன்னெண்டு மணிக்கு உக்காந்துருந்தாங்க. நாங்க கிளம்புங்கன்னு சொன்னோம். இல்லைங்கக்கா, எங்களுக்கு ஒரு வருஷமா ஐயா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கிட்னி ப்ராப்ளத்தை சரி பண்ணி விட்டாரு. நாங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தோம், ஐயா கிடைக்கல, அதனால எங்களுக்கு சரி பண்ணிட்டாரு, கொஞ்ச நேரம் நாங்க உட்காந்துட்டு போறோம்னு சொன்னாங்க. அப்போ பொருளூர்ல இருந்து ஒரு பாப்பா, பத்தாம் கிளாஸ் படிக்கிற பாப்பா வந்து வந்துச்சு. வந்து அந்த பாப்பாவை தொட்டாரு சாமி வந்து. தொட்டோடனே அந்த பாப்பாவுக்கு வயிற்றுல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி சரியாயிருச்சு. இப்போ வந்து பதினொன்னாவது படிக்குது அந்த பிள்ளை. ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து நல்லா பாஸ் ஆகியிருக்கிறேன் நான், எனக்கு ஐயா நல்லா உதவி பண்ணியிருக்காருன்னு சொல்லி இப்போ பயம் இல்லாமல் ஐயா பக்கத்தில் உட்காரு. அப்புறம் ஒருத்தவங்க அந்த கண்ணு மா மதுரையில இருந்து வந்தாங்க. மதுரையில இருந்து வந்து எங்கள் பொண்ணுக்கு கண்ணு தெரியல, கண்ணு தெரியாம இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஐயா இருக்கிறதுனால ஐயாவுக்கு வந்து விளக்கு அணையா விளக்கு போட்டுட்டு இருக்காங்க, எண்ணெய் வாங்கி ஊத்துங்க, அது வந்து அணையா விளக்குனால கண்ணு வந்து அணையாம இருக்கணும்னு சொல்லி போடுங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டு வாட்டி இப்போ வாங்கி ஊத்திட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கண்ணு வந்து தெரியுது, ஆப்ரேஷன் பண்ணாமலே கண்ணு தெரியுதுன்னு சொன்னாங்க. அது எப்படின்னா அவரு எல்லாமே அது ஒவ்வொரு வார்த்தை புரியுது, ஒவ்வொரு வார்த்தை புரிய மாட்டேங்குது, பரிபாஷையில பேசிடுறாரு. ஒருத்தவங்களுக்கு சொல்ற இந்த குலதெய்வம் கோயில், நீ இதுக்கு தான் வந்திருக்கிற, நீ இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறியா, இந்த பேரு உன் பேரு இந்த பேரு எல்லாமே சொல்லுவாரு. ஐயா வந்த பிறகு எங்களுக்கு நல்லது நடக்குது. ஐயா வந்த பிறகு அன்னதானம் போட சொன்னார் ஐயா, அன்னதானம் போடுங்க அப்படின்னு சொன்னாரு ஒரு நாள். நாங்க வந்து எங்களுக்கு புரியல. அப்புறம் ஒருத்தர் மூலியமா வந்து ஐயா ஒருத்தரை வர வச்சார், கோயம்புத்தூர்ல இருந்து வந்தாங்க. நாங்க ஐயாவுக்கு மளிகை ஜாமான் வாங்கி தரோம், நீங்க சமைச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்க சொன்னோம், ஐயா வந்து இது சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு இருக்காரு, அதனால நாங்க சம சமைச்சு போ அன்னதானம் கொடுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே ஐயாட்ட கேட்டோம், உத்தரவு கேட்டோம், சரி போடுங்க அப்படின்னு சொன்னாரு. நாங்க அடுப்பு பத்த வைக்கிற அன்னைக்கு தயங்கி தயங்கி பத்த வச்சோம். அப்புறமாட்டி ஐயாவே கூப்பிட்டு இங்க வான்னு எங்க வீட்டுக்கார கூப்பிட்டு, இந்த பணக்காரன்ல மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு போடு, நான் இருக்கேன் உன்னை பாத்துக்கிறேன், நீ தைரியமா ஆரம்பின்னு சொன்னாரு. அதே மாதிரி இப்ப ஆரம்பிச்சு பன்னெண்டு மாசம் தொடர்ந்து ஐயா வந்து தை மாசம் தைப்பூசத்துக்கு வந்து இருபத்தஞ்சு நாள் போய் அடிவாரத்துல மலை அடிவாரத்துல உட்கார்ந்துருந்தாரு. அப்படி இருந்து ஐயா எங்களுக்கு அரிசி பருப்பு எல்லாமே வர வச்சாரு. எல்லாமே நீ நிக்காம அப்படியே நடந்துட்டே இருக்குது. டெய்லி மூணு கிலோ சாப்பாடு பண்ணுவோம். உம் ஐயா வர வைக்கிறாரு.
දැන් මදි.
நாங்க பத்து பைசா அதுல காசு நாங்க எங்க செலவு கிடையாது, எங்க நாங்களா எதுவும் சம்பாரிச்சு நாங்க எதுவுமே வாங்கல. ஐயா யாரை வர வைக்கிறாரோ அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, யார்கிட்ட கேட்க சொல்றாரோ அவங்ககிட்ட கேட்கிறோம், எல்லார்ட்டையும் நாங்க கேட்க மாட்டோம். இப்ப இந்த செட்டு வந்து ஐயா ஒருத்தவங்களை வர சொல்லி ஒரே நாள்ல அன்னைக்கு தான் வந்தாங்க. ஐயாட்ட உத்தரவு கேட்க சொன்னாங்க, ஐயா உத்தரவு கொடுத்தாரு. செட்டு போட்டு அந்த செட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க ஐயா மூலியமா. எங்களுக்கு ஐயா மூலியமா நல்லா இருக்குது. தண்ணி வந்துச்சு ஒரு நாள், எந்த வருஷமே ஆத்துல இங்கேதான் இருக்குது, பின்னாடி ஆறு, எங்க வீட்டு பின்னாடி வரட்டாறு இருக்குது.
எந்த தண்ணி எந்த தண்ணிங்க? சரி.
அந்த வரட்டாறுல தண்ணி எத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் தண்ணி வந்து ஐயா அந்த சாலையில உட்காந்துருந்தாரு. இது வரைய தண்ணி வந்துருச்சு. நாங்க மாட்டு மாடு வச்சிருக்கிறோம். மாட்டு சாலைக்கெல்லாம் தண்ணி வந்தோடனே நாங்க என்னப்பா இப்படியெல்லாம் தண்ணி வருதே இது எப்படி அப்படின்னு சொன்னோடனே ஐயா அங்க இருந்து எந்திரிச்சு போய் போய் அங்க போய் பார்த்தாரு. அரை மணி நேரத்துல அந்த இந்த ஏரியால உள்ளவங்க பூரா ஐயாவை ரொம்ப பேசுனாங்க, அந்த சைடு உள்ளவங்க. ஆனா அப்படியே அங்க பார்த்தாரு, அரை மணி நேரத்துல வடிஞ்சிருச்சு, மாட்டு சாலையை விட்டு தாண்டிருச்சு. அந்த ரோட்ல மட்டும் ஐயா யாரையுமே அங்கிட்டு இருந்து இங்க வர விடாம, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போக விடாம மூணு நாள் தொடர்ந்து தண்ணி அந்த ஆத்துல தண்ணி வந்துட்டே இருந்துச்சு. அதிசயமா தான் இருந்துச்சு அது. அங்கிட்டு உள்ளவங்களை யாரையும் மூணு நாள் வர விடல.
பல வருஷம் கழிச்சு வருது.
எங்க கிட்ட எல்லாம் சண்டை போட்டவங்களாம் எங்க கிட்ட போன் நம்பர் வாங்கி இப்படி தண்ணி வந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு எங்க கிட்ட போன் நம்பர் வாங்கினாங்க. எங்ககிட்ட சண்டை போட்டவங்களாம், ஐயாவை எதிர்த்து சண்டை போட்டவங்களாம் எங்க கிட்ட போ
சரிங்க. இப்போ ஐயா சில பேர் அடிக்கிறாருல்ல, அதனால என்னென்ன கேக்குறீங்க?
அது அடிக்கிறாருன்னா அந்த கர்மம் எல்லாம் கழியுது அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது இது என்ன தொழில் சரியில்லைன்னா அதை சரி பண்ணி விடுவாரு அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு எல்லாம் பண்ணி தொ- தொழிலெல்லாம் நல்லா ஆக்கி விட்டுருக்காருன்னு சொன்னாங்க வர்றவங்க. எங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்குது அப்படின்னு நிறைய பேர் வர்றாங்க இங்க.
ஏய், என்னடா என்னடா இது? ஏய், இடதெல்லாம்
அவர் அப்பளே கேட்டார் காலையிலேயே. காலையிலே கேட்டார் மட்டன் குழம்பு இருக்கான்னு.
மீண்டும் கத்துண்டு நம்ம பண்றது இருக்கும். மீண்டும் கத்துண்டு.
ஒருத்தர் ஒரு இந்த மாதிரி இங்க இருக்கிறார் பாண்டி சித்தரு, அவரை போய் பார்க்கணுன்னாரு. ஃபர்ஸ்ட் வந்து கணக்கு முடியாது எனக்கு உணர்த்தினாரு. இங்க இந்த இடத்துல காட்டினாரு எனக்கு கனவுல. அப்புறம் அவர் நம்ம நாள கூட்டிக்கிட்டு கூப்பிட்டேன், வரவே இல்லை. அப்புறம் அவரே ஒரு நாள் வாமா அந்த இடத்துல தான் இருக்கிறான்னு கூட்டி எனக்கு காட்டினா அப்படிங்க. எனக்கு வீட்டு பிரச்சனை, எங்க பசங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. இந்த வீடு வந்து சின்னவன் பெரியவனும் அடிபட்டுட்டே இருக்கிறாங்க சாமி. இதை சின்னவன் மேல கரையை முடி தரணுங்கிறான் பெரியவன் வந்து, இதுக்கு என்ன பிரச்சனை தெரியல, அதை நீ தான் தீர்த்து வைக்கணும்னு கேட்டேன். ஆஹ் அதுக்கு வந்து அவர் என்னாரு, போ போ எல்லாம் பண்றேன் அப்படின்னாரு. ஏன் சாமி போ போ பண்றேங்கிறீங்க, அவன் கத்தி எடுத்து எடுத்து வெட்டுறங்கிறான், ஒருத்தன் கொத்துறங்கிறான், நான் என்ன சாமி பண்றது என்ன, எல்லாம் நல்லதா நடக்கும் போ அப்படின்னாரு. அதே வாரத்துல கரையும் போட்டு எங்க சின்னவனுக்கு கொடுத்துட்டான் பெரியவன்.
செம்பலையா?
அப்புறம் அது பின்னால வந்து பெரியவன் திருப்பி எனக்கு வீட்டை வித்து கொடுக்கணும், பிரச்சனை எனக்கு பெரிய பிரச்சனைன்னு கேட்டான். என்ன சாமி இது இப்படி பண்ணி இப்படி இருக்குது என்ன, அதை வித்துடலாமான்னு கேட்டேன். ஆஹ் அது முடிச்சிரு அப்படின்னாரு. சரி அதே மாதிரி நான் வீட்டை வித்து மூணா பங்கு போட்டு கொடுத்தேங்க சார். அது வித்தவன் வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கல. ஒரு இருபது லட்சத்துக்கு கொடுத்துட்டு மீதி பதினஞ்சு லட்சத்தை அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. என்ன சாமி நீங்க கொடுக்க சொன்னீங்க பணமே கொடுக்கல அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, அவர் கரெக்டா டேய் நீ சாணாண்டா பாக்குறியாடா, நீயா நானா பாத்துக்கலான்னு கேட்டாங்க. அப்புறமா ஒரு திருப்பி ஒரு ரெண்டு புட்டா ஒரு நாலு லட்ச ரூபா கொடுத்த அப்படிங்க. நீங்க இந்த வாரத்துல வந்து கேட்டு போனா பாஞ்சு லட்ச ரூபா தரவே இல்லைங்க சாமி என்ன போ தருவான்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை போய் கே திங்க திங்கக்கிழமை போனேன்னா ஞாயிற்றுக்கிழமை என்னை வர சொல்லிக்கிறாங்க, அமௌண்ட்டு கொடுக்குறேன் வான்னுக்குறாங்க ஐயா சொன்னதுனால. அப்புறம் எங்கள் நாத்தனா கேஸ் போட்டுருந்துச்சுங்க. அது வந்து பெரிய கேஸாக போட்டுருந்துச்சு. சாமி நான் எல்லாமே கொடுத்துருக்குறேன், கொடுக்காம எதுவும் இல்லை, என் மேலே இவ்வளோ அமாண்டமாக கேஸ் போட்டுருக்குறாங்க, அது நல்லதா கெட்டதா தெரியாது சாமி, அது நீ தான் முடிச்சு கொடுக்கணுன்னாரு. அது முடிச்சு கொடுத்தாரு எங்களுக்கு. நான் யாருக்கு என்னும் பண்ணல, எல்லாம் செஞ்சுதான் சமைக்கிறேன். என்னை வந்து அனாமத்தமாக கேஸை போட்டு கோர்ட்டுக்கு இழுக்கிறாங்க. அது உங்களுக்கு தான் தெரியும் சாமி, நான் கொடுத்ததும் கொடுக்காததும். என் பக்கம் நான் இருந்தால் என் பக்கம் கேளுங்க, இல்லை அவங்க பக்கம் அதிகமாக இருந்தால் அவங்க பக்கம் கேளுன்னேன். அதை தீர்வு பண்ணி கொடுத்துட்டாரு சாமி எனக்கு. அதே மாரி ஒன்று எனக்கு வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னே ஒரு க கனவுல சொன்னாருங்க பரிபாஷையில. அது வந்து இது மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் காட்டுன்னு முகத்தை காட்டினாரு, ஆள் உருவத்தை காட்டல. இந்த இடத்துக்கு போய் இந்த வேலையை செய்ய சொல்லுன்னு சொன்னாரு. அது வந்து இன்னொரு சித்தர் சொன்னாரு, விபூதி சித்தர்னு என்கிட்ட சொன்னாரு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து இங்க இருக்கிறப்ப செட்டு போடுறதுக்கு கேட்டோம். இது இந்த அம்மா வந்து எனக்கு செட்டு போட்டு கொடுன்னு கேட்டுச்சு. அதான் எங்க நீ நீ போட்டு கொடுன்னு சொல்ல, சாமி ஆமா சாமி செட்டு போட்டு கொடு சாமி அப்படின்னு கேட்கல. அது ஒன்னாலதான் முடியும் நீ போடுன்னாரு. ஏன் சாமி நான் எங்க சாமி போட முடியும், நானே ஒண்ணும் இல்லாத உட்காந்து இல்லை, அது உன்னால முடியும் போனேன் அப்படி. ரெண்டாவது நாள் ஒரு ஆளை போய் எனக்கு காட்டினாரு, முகத்தை காட்டி இந்த இடத்துக்கு போகணும் உணர்த்தினாரு. போய் சொன்னேன். மூணாவது நாள் அவங்கள வந்து செட்டு போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை இன்னும் என்கிட்ட வந்து இருக்கு, அதை சொல்ல இன்னும் அனுமதி எனக்கு கொடுக்கல. இப்போ இதுக்கு நான் கேட்டேன், கூட்டிட்டு வான்னாங்க உங்களை. எதனால நான் கூட்டிட்டு வந்து உங்களை காட்டுறேன். நான் அவர்கிட்ட வேணும்னா ஐயா வந்து நிறைய பத்திரங்கள் உங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க, ரோடெல்லாம் தேடி தேடிட்டு போறாங்க ஐயா, உங்க பேட்டி எடுத்து போடணும், அதுக்கு அனுமதிக்கு வேணும். நைட்டு நேத்தும் கேட்டாங்க, முந்தா நேற்று கேட்டேன். இன்னைக்கு வந்த உடனே எங்களை கும்பிட்டு கேட்டோடனே எங்க முன்னாலதான் என்னை உட்கார வச்சாரு. உட்காருன்னு பேட்டி கொடுன்னு கொடுத்தாருங்க. அவர் அனுமதியால தான் நான் பேட்டி கொடுத்தேன்.
நல்லது.
நல்லது.
சாமி அடிச்சது நினைச்சிட்டு வரீங்க.
நல்லா ஆசீர்வாதம் சாமி உங்களுக்கு.
இல்ல, சாமி அடிச்சது நினைச்சிட்டு வரீங்க. நான் கந்தவிலாஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. ரோட்ல தான் உட்காந்துருந்தாரு. நான் டெய்லி காலையில ஒன்பது மணிக்கு போவேன், ஆறு மணிக்கு போவேன். ஐயா உட்காந்துப்பாரு, நான் கண்டுக்கவே மாட்டேன். யாரோ பைத்தியக்காரர் உட்காந்துருக்காரு அப்படின்னு தான் போயிட்டு இருந்தேன். ஆனா அவர் என்னை கூப்பிட்டதே இல்ல. எல்லாத்தையும் கூப்பிடுவாரு, என்னை கூப்பிட்டதே இல்ல. வந்து அந்த மரத்தடியில உட்காந்தாரு. ஃபர்ஸ்ட் அந்த பிளாட்ல வந்து உட்காந்தாரு. உட்காந்தோடனே எல்லாரும், நான் அப்பவும் சாமின்னு கும்பிடல. கரெக்டா நான் மூணு வருஷம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். மூணு வருஷம் வேலைக்கு போய் கரெக்டா ஐயா வர்றப்ப தை மாச தை மாசம் என்னை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. மூணு வருஷம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன் தொடர்ந்து. தை மாசம் என்னை வேலைக்கே வே- ஒரு நாள் வேலைக்கு போகலன்னு சொல்லி வேலைக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஐயா வர்றதுக்காண்டி தான் என்னை நிப்பாட்டினாங்களா ஐயா கவனிக்கிறதுக்குன்னு அது தெரியல, ஐயாவுக்கு தான் தெரியாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. நானு பங்குனி மாசம் பங்குனி சித்திரை, இது பங்குனி சித்திரையில கரெக்டா வெயில்ல பங்குனி சித்திரைக்கு வந்துட்டாரு. வந்து அந்த மரத்தடியிலே உட்காந்துருந்தாரு. எல்லாரும் போய் பார்ப்பாங்க செய்வாங்க. நானும் அது மாதிரி போவேன். ஆளுங்க வந்தாங்கன்னா போய் பார்ப்பேன் செய்வேன். சாப்பாடு எல்லாமே கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேன். கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் இந்த அங்க வந்து உட்காந்தாரு. அப்படியே உட்காந்து அப்புறம் அங்க உட்கா வெளியே வந்து நின்றாரு. மழை பெஞ்சிச்சு. நாங்க சும்மா மழை கேட்ட சாத்த போனோம். அப்போம்போது அப்பா வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்டேன். அப்பயும் எங்க வீட்டுல அரை வீடு தண்ணி தான், அரை வீடு ஃபுல்லா தண்ணி தான். அப்புறம் எங்க வீட்டுக்காரர் கூட கண் கலங்கினாரு, என்னப்பா எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்களே இப்படி தண்ணியா இருக்கே, நாங்களே படுக்க இடம்லாம் சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டு முத நாள் சாப்பிட்டு அப்படியே கட்டில் போட சொன்னாரு. கட்டில் போட்டு படுத்தாரு. அப்புறம் ஃபேன் போட சொன்னாரு, படுத்திருந்தாரு. அதே மறுநாள் வந்தாரு. மறுநாள் வந்துட்டு மூணாவது நாள் கூப்பிட்டோம், ஏய் போ போடி அடிச்சிருவேன் அப்படின்னாரு. அதுல இருந்து நாங்க கூப்பிடுறதில்ல. கூப்பிட்டோன்னா அதுல இருந்து என்கிட்ட எல்லாமே கேட்டாரு. அப்புறம் ஒரு நாள் நானா அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் சொன்னாரு, உங்க அப்பா நானு, உங்க அப்பா மறுபிறவி நானு, உங்க அப்பா நானு அப்படின்னு சொன்னாரு. அதுல இருந்து நான் எங்க அப்பாவா ஏத்துக்கிட்டேன். அவர் என்னை பிள்ளையா ஏத்துக்கிட்டாரு. எது கொடுத்தாலும் எனக்கு கொடுக்காம சாப்பிடவே மாட்டாரு. அம்மா உங்களுக்கு அப்படிம்பாரு. ஒரு வாய்னாலும் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாரு. நீ அள்ளி சாப்பிடு முதல்ல அப்படிம்பாரு. அப்படியே அதுக்கப்புறம் இப்ப இந்த ரெண்டு மாசமா வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறாரு. நாங்க கூப்பிடாட்டாலுமே நைட்டு அன்டயத்துல எல்லாம் கேட்ட நீக்கி அவரே வந்துருவாரு. இப்பவும் மத்தியானம் நான் படுத்திருந்தேன்னா கேட்ட நீக்கி உள்ள வந்துருவாரு. எங்க வீட்டுக்கார் வண்டிக்கு போனாருன்னா முக்கியமா உள்ளேயே தான் இருப்பாரு. நானும் அவர் மட்டும்தான் உள்ள இருப்போம். வர்றவங்கள சில பேரை வந்து உள்ள வர வைப்பாரு. சில பேர் அங்க இருந்து வர்றாங்கன்னு தெரிஞ்சு வெளியே வந்துருவாரு. வெளியே வந்து உட்காந்துக்குவாரு. அப்புறம் நாங்க நினைச்சிட்டு இருப்பேன் யாரோ வருவாங்க போல அப்படின்னா கரெக்டா ஒரு கார் வரும். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு உனக்கு புரோட்டா வேணுமா அப்படின்னு கேட்டாரு. என்னப்பா நீங்க போய் கடையில போய் வாங்கிட்டு வரீங்களான்னு கேட்டேன். உனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னாரு. எனக்கு வேணும் அப்படின்னு. கரெக்டா அதே மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் ரெண்டு பேரும். ஒரு ஆள் அங்கிருந்து வந்தாரு. வந்தோடனே கையில பார்சல் வச்சிருந்தாரு. பார்சல் வச்சிருக்கவும் ஆஹ் அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவர்கிட்ட கொடுத்தோடனே என் மேல தூக்கி போட்டாரு. நான் அவங்ககிட்ட கேட்டேன், இது என்னங்க அப்படின்னு. புரோட்டா அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி புரோட்டான்னு கேட்டாரு, அதை மாதிரி வாங்கி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி நான் என்ன நினைக்கிறேனோ அதே மாதிரி வாங்கி வர வச்சிருவாரு. நான் மனசுக்குள்ள ஏதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறதெல்லாம் வர வச்சிருவாரு கரெக்டா.